Aps videos. ஏன் ஆ
அப்படியே நிப்பாட்டிக்கோங்க, இந்த பல்ல பாக்குறாங்க.
ஆ அதான் அதான் வந்துரு. ஆ வந்திருக்காரு வந்திருக்காரு.
நீங்க வண்டி எடுத்து போறீங்க, முன்ன கொண்டு வாங்க. மாடு முன்ன மாடு அலப்பற பண்ணிக்கிறீங்க. நீங்க கொண்டு வரீங்க, கொண்டு வரீங்க, முன்ன கொண்டு வரீங்க. வண்டி முன்ன முன்ன விடுங்க, முன்ன விடுங்க, நீங்க எடுங்க. கொஞ்சம் வண்ணா விடுங்க.
வாங்க வாங்க. ஏன் என்னவா? ஏ வீடியோ வீடியோ பண்ணி சொல்லு. யாருக்கு போலீஸ்? ஏய் என் பைக்கு செல்லு வந்து என் இதுக்குள்ளே இருந்துச்சுடா, பேங்க் கேமரா பேக்குள்ள.
போங்க, வண்டி எடுத்துட்டு போங்க.
ரேட்லாம் பூட்டியாச்சு.
ஃபோன் அடிச்சா எடுத்து பார்க்க மாட்டாங்களா அவனாவது?
ஆ அப்படின்னு கொஞ்சம் நாட்டி எடுத்தீங்கய்யா.
என்ன மகேஷ் இறக்கணும்?
என்ன கொஞ்சம் மாடு போயிருங்க.
ஆ மகேஷ் இறக்கணும்.
இந்த கார் ஏங்க நினைக்கிறீங்க? கண்டுக்க பார்த்தையா கொஞ்சம் முன்ன எடுத்துட்டு போயிடலாம்ல. சைட்ல வந்து உங்க கார்ல தான் உள்ள போகுது. ஏழு ஒரு புது கண்டு அந்த ரைஸ் மில்லுக்குள்ளேயாச்சும் விடுங்க, அந்த வீட்டுக்குள்ள. அப்படின்னு சொல்ற இந்த ஓரங்கட்டி என்ன நிறுத்திருங்க. ஆ போதுமையா போதுமையா.
நம்ம தெரிஞ்ச பையன் ஒன்று நிற்கான் பாரு.
நீங்க வண்டியை கண்ணாடி பாத்துங்க, நான் பேசுறத கேட்டுக்குங்க.
ஓகே ஓகே, அந்த பேக்கை எடுத்து கையில் வச்சுக்கிறேன். வாங்கண்ணே வாங்கண்ணே, நல்லாக்கலாண்ணே. ஆ ஆமாண்ணே, கொஞ்சம் லைவ் போட்டுருக்கோம்ண்ணே.
தேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினஞ்சு ஜோடி காளைகள். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் மறவர் கரிசல் குலத்துக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ வில்வநாத ஆலய வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு நடக்கவிருக்கும் தேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து ஜோடி காளைகள், பதினைந்து ஜோடி காளைகள். யாருக்காரும் மறைச்சிடாதீங்க, வரசு மட்டும் ஓட்டிக்கிங்க, கண்டுக்க எல்லாம் கொட்டு திங்கிட்டு அலப்பற வந்தாதீங்க.
ரெண்டாம் மாட்டில் சீட்டு வாங்குறாங்க. ஃபஸ்ட்டு கீரில் வச்சுக்க. ஆ போட்டும் போ, போட்டும் போ, போட்டும் போ.
மாடு மாடு விட்டுட்டாங்க, விட்டுட்டாங்க, விட்டு வண்டி ஓரம் கட்டிக்க, ஓரம் கட்டிக்க.
போய்க்க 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 போய்க்க
தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வில்வ பெருமாள் பி கீரந்தை முதலாவதாக, இரண்டாவதாக வனப்பேச்சியம்மனை நொண்டிகற்பனசாமி லட்சுமண பாண்டியன் கவின்யா சுகன்யா மறவர் கரிசல் குலம், மூன்றாவதாக கருப்பையா தேவர் நினைவாக மைனேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குலம் சின்ன பருவத்தில் மகாலட்சுமி செம்பு போட்டு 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 நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வில்வ பெருமாள் பி கீரந்தை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குலத்தை.
போய்க்க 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 கொஞ்சம் போய்க்க. ஆ போதும் போதும்.
இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். வேளாசானா வில்வலிங்க தேவர் மர போட்டும் போட்டு மறவர் கரிசல் குலமா, லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குலமா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வில்வ பெருமாள் பி கீரந்தை முதலாவதாக, இரண்டாவதாக போட்டு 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 வேளாசானா வில்வலிங்க தேவர் மறவர் கரிசல் குலம், மாங்குடி பிரகாஷ் புதுக்கோட்டை வீரமணிசாமி ஊராட்சி மன்ற தலைவர். கடுமையான போராட்டம்.
போ போ
முதலிடத்தை பிடிப்பதற்கு வில்வ பெருமாள் சீக்கிரத்தை முதலாவதாக, நொண்டி கருப்பணசாமியை வனப்பேச்சிய மனுவினை லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம் இரண்டாவதாக.
கொஞ்சம் முன்ன போய்க்க போய்க்க போய்க்க.
மறிக்காத மறிக்க கருத்து மட்டும் ஓட்டுங்க, கண்டிப்பா போங்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மயிலா லட்சுமண பாண்டியனா, வில்வ பெருமாள் பி கீரந்தையா, லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குலமா, மொழிநீதி கடையரசு காட மங்கலமா, காளியம்மன் மொழிநீதி கலையரசு காடமங்கல தீனா மோகிதா பாரதி மல்லீஸ்வரபுரமா?
கரெக்டாக வெள்ளைக்கோட்டிலே வை, வெள்ளைக்கோட்டிலே வை நடுவால.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு நான்காவதாக
கரெக்டாக அந்த வெள்ளைக்கோட்டில் வை, பின்னால் திரும்பி பார்க்காத.
போதும் போதும், மெதுவா போ, மெதுவா போ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு நொண்டிக்கருப்பன் சாமி துணை வனப்பேச்சி மந்தனை லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு காளியம்மன் துணை முவினா கவினா பாரதி மல்லீஸ்வரம் மறவர் கரிசல் குலமா மொழிநீதி கலையரசு காடமங்கலம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கருப்பு துறையான தரவு கருப்பியாத்தேவர் நினைவாக மயிலேஷ் பாண்டிய சின்ன பரமதி மகாலட்சுமி செம்மப்புதூர் எம் கரிசல் குளம் இணைந்து மூன்றாவதாக. போட்டு வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. நான்காவதாக கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வனப்பேச்சு மந்தனை நொண்டி கருப்பணசாமி துணை லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம் முதலாவதாக தனியாக.
அப்படியே மெதுவாக ஸ்லோ பண்ணிக்க, மெதுவாக ஸ்லோ பண்ணிக்க.
இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோ பண்ண போகிறேன், இங்கிட்டு ஸ்லோ பண்ண போகிறேன். இங்கிட்டு வந்து வருது. ஆ, மெதுவாக ஸ்லோ பண்ணு, மெதுவாக ஸ்லோ பண்ணு, மெதுவாக ஸ்லோ பண்ணு, அப்படியே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, மெதுவாக ஸ்லோ பண்ணு.
கருப்பியாத்தேவர் நினைவாக மயிலேஷ் பாண்டியன் சின்ன பரமசி மகாலட்சுமி செம்மப்புதூர் மறவர் கரிசல் குளமா காளியம்மன் துணை
இந்த மாடு போட்டும், இந்த மாடு போட்டும்.
முவினா திவினா தியா முவினா பாரதி மல்லீஸ்வரம் மறவர் கரிசல் குளம் மொழிநீதி கலையரசு காட மங்களமா.
விடு விடு, போட்டும் போட்டும்டா, நீ மெதுவாக போடா, ஸ்லோ பண்ணு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வனப்பேச்சு மந்தனை நொட்டி கருப்பணசாமி லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம். இரண்டாவதாக தியா முவினா மறவர் கரிசல் குளம் பாரதி மல்லீஸ்வரம் மொழிநீதி கலையரசு காகமங்கலம் இணைந்து இரண்டாவதாக.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக கருப்பியாத்தேவர் நினைவாக மயிலேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம் சின்ன பரமசிவ மகாலட்சுமி செம்மப்புதூர். முதலிடத்தை பிடிப்பதற்கு வனப்பேச்சு மந்தனை நொண்டி கருப்பணசாமி துணை லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் லட்சுமணன் சேதுபதி. இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். கருப்பியாத்தேவர் நினைவாக கேமரா ஊடகம் ஆசிரியர் கருப்பியாத்தேவர் நினைவாக மயிலேஷ் பாண்டியன் சின்ன பரமசிவ மகாலட்சுமி செம்மப்புதூர் மறவர் கரிசல்குளம் இணைந்து மூன்றாவதாக. இரண்டாவதாக காளியம்மன் துணை தியாமோவினா மறவர் கரிசல் குளம் முழுநீதி கலையரசு காடமங்கலம்
ஏன் அந்த கணக்கில் வை, அந்த கணக்கில் வை.
தியா மோவினா மறவர் கரிசல் குளம் இணைந்து இரண்டாவதாக. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். நாகநாதன் பால்பண்ணை நாகநாதன் பாலமுருகன் பால்பண்ணை வனக்கத்திக்கு மறவர் கரிசல் குளம் ஆப்பனூர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் அரவிந்த் மாட்டின் உரிமையாளர் வீரகுமார் அரவிந்த் இணைந்து இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வனப்பேச்சு மந்தனை நொண்டி கருப்பணசாமி துணை லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம் இரண்டாவதாக.
முன்னா போயிரு, முன்னா போயிரு, முன்னா போயிரு.
நாகநாதன் பாலமுருகன் பால்பண்ணை வனக்கத்திக்கு ஆப்பனூர் மறவர் கரிசல் குளம் இணைந்து மூன்றாவதாக காளியம்மன் துணை தியா முவினா மறவர் கரிசல்குளம் பாரதி மல்லீஸ்வரரும் காளியம்மன் துணை மொழிநீதி கலையரசு காடமங்கலம் மூன்றாவதாக.
மெதுவா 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 மெதுவா.
கற்பியா கருப்பையா தேவர் நினைவாக நான்காவதாக கருப்பையா தேவர் நினைவாக அஞ்சாவது. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூர் வனக்கிருத்திக் மறவர் கரிசல் குளமா, லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளமா, முழுநீதி கலையரசு காட மங்கலமா. காட்சி பத்திரவா கருப்பையா நினைவாக கருப்பையா தேவர் மறவர் கரிசல் விஷால் திருப்பாளையா. அதே மாதிரி திருப்பிரியா, இதுல திருப்பிரியா, சுத்தமா பாத்துக்க. இல்ல ஏத்தி ஓரம் வந்துருக்கு. என்ன தெரியா பிள்ளை முக்குதான் இல்ல ஏத்தி இழுத்து ஏத்தி இழுத்து ஏத்தி இழுத்து பிள்ளை முக்குதான் வீரகுமார் லட்சுமணா எல்லா பேரும் பாத்து போங்க. பிள்ளை முக்குதான் பிள்ளை முக்குதான் பாத்து போங்க பாத்து போங்க. நீங்க திருப்பி வண்டி அங்க இருங்க. பச்சை கொடியில இருந்து கொடுத்து போங்க.
சரி, தள்ளிட்டு போ, தள்ளிட்டு போ. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ஆ போ. இரு இரு நீரு நீரு மாடெலாம் வந்து கட்டேன். ஆமாம், போயிட்டாங்கல்ல. வெறி உண்ட மாடு.
அவன் கூட வந்து ஒருத்தன் மாட்டான். இல்ல அவன் ஏன் வந்து செய்வாங்க. அதான் அதான் இது பயங்கரமானதா இருக்கு. ஆனா போய் அடிக்கும் செய்யும். இல்ல போனாலும் அடிச்சு.
ஏய் இங்கிட்டு பா.
தம்பி தம்பி கொஞ்சம் விளையா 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 விளையா. அடே என்னை ஏற்றிட்டு போடா அவ்வளோ வேகத்தில். ஆ போட்டு போ தினேஷே. பார்த்து போ, முன்னால் மாடு வரும்.
அது நான் பார்த்துக்கிறேன்.
மெதுவா மெதுவா மெதுவா. முன்னால் மாடு இருக்கு, மெதுவாகவே போ. ம் போ. இப்போ முந்து இப்போ சல்லுன்னு முந்திரு.
வந்துடுவா? இல்லை ஏறும்.
ம் சல்லுன்னு முந்து. மெதுவா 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 அடக்கி. இப்போ சல்லுன்னு முந்து, சல்லுன்னு முந்து. ம் சல்லுன்னு போ. முன்னால் பாரு, முன்னால் பார்க்காத. ம் சல்லுன்னு போ. ஒரு மாடை முந்தும் போது கொஞ்சம் மெதுவாக முந்து. மெதுவா மெதுவா. ம் ம் போ.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் அரவிந்த். இரண்டாவதாக கருப்பையா தேவர் நினைவாக மைனேஷ் பாண்டியன் மறவர் கரிசல்குளம் சின்ன பரமசிவம் மகாலட்சுமி செம்மப்புதூர் இணைந்து இரண்டாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துறை ரோட்சாலை. மூன்றாவதாக கருப்பணசாமி நினைவாக தானா கருப்பணசாமி நினைவாக கருப்பையா தேவர் விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம் மறவர் கரிசல்குளம் இணைந்தது.
அப்படியே முன்னால் போ.
ஓட்டி வருகின்ற சாரதி ராமமூர்த்தி கார்த்திக்.
போ போ.
போட்டோம் போட்டோம். தற்சமயம் முதலாவதாக நாகநாதன் பிரதேஷ்.
பாலமுருகன் பால்பண்ணை வனக்கிருதிக்கு ஆப்பனூர் மறவர் கரிசல் குளம் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் மாட்டின் உரிமையாளர் அரவிந்த். இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கருப்பையாத்தேவர் நினைவாக மைலேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம் சின்ன பரமசிவ மகாலட்சுமி செம்மப்புதூர் இணைந்து இரண்டாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை ரோப்காலை. மூன்றாவதாக கருப்பணசாமி நினைவாக கருப்பையாத்தேவர் மறவர் கரிசல் குளம் விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமமூர்த்தி கார்த்தி.
இந்த ரைடு இந்த வெள்ளை கோட்டில் வச்சுக்க.
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக யாரு?
மெதுவாக போ, மெதுவாக போ, மெதுவா மெதுவா மெதுவா.
காடமங்கலம் ஒளிநீதி கலையரசு காடமங்கலம் பியா முவினா மறவர் கரிசகுளம் பாரதி மல்லீஸ்வரபுரம் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி
இந்த மாடு போட்டும். ஆ போடு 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 போ. வெள்ளை கோட்டில் சம்மா போ போ. அந்த மாட்டோட சம்மா போ.
கலையரசு ஓட்டி வருகின்ற சாரதி கலையரசு. தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பனிரெண்டாவது சீட்டு எடுத்து முதலாவதாக நாகநாதன் பிரதேஷ் பாலமுருகன் பால்பண்ணை வனக்கிருத்திக்கு ஆப்பனூர் மறவர் கரிசல் குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் அரவிந்த். இரண்டாவதாக கருப்பதி அவர் நினைவாக மயிலேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம் சின்ன பரமசிவம் மகாலட்சுமி செம்மப்புதூர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி ரோப்பு காலை கருப்புத்துறை.
போட்டோம் போட்டும். போ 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 போ.
போட்டு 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 போட்டுமையா போட்டுமையா மாடு நெருங்கிச்சு மாடு நெருங்கிச்சு மாடு நெருங்கிச்சு மாடு நெருங்கிச்சு. நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினைந்து ஜோடிகள் காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தனியாக பனிரெண்டாவது சீட்டெடுத்து நாகநாதன் பிரதேஷ் பாலமுருகன் பால்பண்ணை வனக்கிருத்திக்கு மறவர் கரிசலுக்கு ஆப்பனூர் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் அரவிந்த். இரண்டாவதாக கருப்பையாத்தேவர் நினைவாக மைனஸ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம் சின்ன பரமசிவம் மகாலட்சுமி செம்மப்பூர் இணைந்து இரண்டாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை ரோப்காலை. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக எங்க கருப்புத்துறை முன்னாடி ஒரு தம்பி நின்றுப்பா, போயிட்டு நில்லுப்பா, ரோப்பை இறக்கி விட்டு நீ ஏறிக்க.
போங்க.
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சியா முவினா மறவர் கரிசல் குளம் காளியம்மனுடைய மொழிநீதி கலையரசு காடமங்கலம் சாரதி மல்லீஸ்வரர் ஓட்டி வருகின்ற சாரதி காடம் பெருநாளி கலையரசு.
தள்ளுங்க. ஸ்லோ பண்ணிக்க மாமாவில் போட்டும். மாட்டை விட்டுரு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது தனி யாரு ஓடுறாங்க?
மெதுவா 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 மெதுவா.
முடியாது. நில்லு நில்லு நில்லு, அது என்ன ஓட்டம் நில்லு.
ஃபஸ்ட்டு கீழே போட்டுக்க.
தற்சமயம் முதலாவதாக தனியாக அதான் அடிச்சிருக்கலாம் தனியா.
அப்படியே மேலே ஏறு. ஆ போட்டோம். மெதுவாக அந்த மாட்டை காட்டிட்டு போவோம். போட்டும் போட்டும் போட்டும்.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டி நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ.
சரி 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 முடிஞ்சு விட்டுங்க. தற்சமயம் முதல் பரிசை தட்டி சென்றது நாகநாதன் பெருமாள் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் பானக்கிரத்துக்கு மறவர் கரிசல்குளம் இணைந்து முதல் பரிசை தட்டி சென்றது.
ஆப்பா ஆப்பா.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது கருப்பையத்தேவர் நினைவாக மயிலாஸ் பாண்டிய சின்ன பரமசிவம் மகாலட்சுமி செம்மப்பூர் மறவர் கரிசல்குளம். மூன்றாவதாக தியாமு மீனா மறவர் கரிசல்குளம் பாரதி மல்லீஸ்வரரும் காளியம்மன் மொழிநிதி கலையரசு காரமங்கலம் ஓட்டி வந்த சாரதி கலையரசு.
தம்பி கொஞ்சம் வேலைக்கா.
நான்காவதாக லட்சுமண பண்ணி தானே. ஏ மாடப்புடி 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 நான்காவது பரிசை தட்டி சென்றது வனப்பேச்சு மத்தனை நொண்டி கருப்பாச அபிதுணை லட்சுமண பாண்டியன்.
வாங்கண்ணே வாங்கண்ணே, நல்லா இருக்கலாண்ணே.